சார் நான் அதுமாரி எதுவும் போடலைங்களே.
நீங்கள் இந்த நம்பருக்கு எதுவும் போடலீங்களா? இல்லை, அந்த நம் அந்த போஸ்ட்டில் உங்கள் நம்பரு போட்டிருந்துச்சு.
ஆ இல்லையே சார். நான் என் நம்பரா சார்?
ஆமாம், அதாவது வந்து பொறுங்க, போஸ்ட்டை வாசிச்சு காட்டுறேன்.
அதுமாரி நான் நான் இது நான் ஆ
புரட்சி தமிழகம் பறையர் பேரவை என்ற பெயரில் ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, நில அரிப்பு, அபகரிப்பு என சமூக விரோத செயலை செயல்களை செய்யும் ஏர்போர்ட்moorthy, ரவுடி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்த சிறையில் அடைத்த தமிழக பறையர் பேரின பாதுகாவலர் தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி நன்றின்னு போட்டிருக்காங்க.
சார் சார் இங்கே பாருங்கள் சார், இங்கே பாருங்கள் சார். சார் சார் இங்கே சார் இங்கே பாருங்க சார். சார் ஒரு ஒரே சார் ஒரே நிமிஷம் சார்.
பறையரின மறுமலர்ச்சி பேரவை தமிழர் நாட்டு தமிழ்நாடுன்னு போட்டிருக்காங்க.
சார்
அந்த இதில் கீழே உங்கள் நம்பர் ஆட் பண்ணியிருக்காங்க.
சார் அது அது யார் ஆட் பண்ணால் எனக்கு என்ன சார் தெரியும்? நான் நான் ஃபேஸ்புக்கெல்லாம் ஓப்பன் பண்ணி பல வருஷம் ஆகுது சார்.
அப்படிங்களா சார்? இது அதாவது வந்து குட்டாம்போக்கில் ஒரு நம்பரை போட்டு விட்டாங்க இவ்வளோ.
ஆமாம். ஆ அதான் நினைக்கிறேன். அது யார் சார் இப்போ யார் போட்டாங்கன்னு அது தெரியுங்களா சார்?
ம்,
அது அப்படி ஆ அது கேட்கலாங்கள நம்ம அது
கண்டிப்பாக சார், அது கேட்கலாம் சார். இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் போட்டிருக்காங்கல்ல, அப்போ செக் பண்ணணும்ல.
ஆ என் என் நம்பரை யார் போட்டாங்கன்னு தெரியுங்களா அது?
இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் நம்பர் இருந்துச்சு, ரெண்டு நம்பர் மொதல் உங்கள் நம்பர் ஒன்று, இன்னொரு நம்பரு. அதுக்கு மொதல் நான் ஃபோன் பண்ணிட்டேன்.
ஆ அது வந்து ஏதாவது சண்டை உருவாக்கலான்ற போட்டு விட்டாங்களான்னு தெரியலீங்களே.
அந்த நம்பருக்கு ஃபோ அந்த அந்த நம்பருக்கு போ ஃபோன் போட்டால் ஒரு மேடம் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க ஒரு எஜுகேஷன் உள்ள மேடம் போல். அவங்க எடுத்தாங்க.
அவங்க பேர் சார்?
அவங்க பேர் தெரியல. சாரி சார், நான் ராங் நம்பர் சார், நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
அப்படிங்களா சார்? சார் சார் இங்கே இல்லை இல்லை இப்போ அதுமாரி என் மாதிரி ஏதாவது ராங் நம்பராக பண்ணிட்டு போகிறீங்க பாருங்கள் சார். எதுக்கும் ஒரு முறை என் நம்பர் சொல்லுங்கள் சார் மறுபடியும்.
அதாவது இந்த நம்பரா
ஆ
தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி நாலு பதினேழு ஜீரோ ரெண்டு பதினாறு.
ஆ ரைட் சார். நாற்பத்தி நாலு வராது சார். சார் ஆ ஆ கரெக்டு சார், என் நம்பர் தான் அது.
சரிங்க சார்.
நீங்கள் தெரிஞ்ச முகம் மாதிரியே இருக்கீங்களே, கேட்குற வாய்ஸு மாதிரி எனக்கு தெரியுதுங்களே.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் ராஜவேல் சார்.
எந்த ஊருங்க சார்?
சார் நான் வந்து சென்னை சார். ஆனால் சொந்த ஊர் வந்து விழுப்புரம்.
ம் ம் ம்
நான் காலேஜில் ஒர்க் பண்ணின்னு இருக்கேன் சார்.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஆ நம்ம ஏன் சார் அது மாதிரி போட போகிறோம்? நம்ம அந்த இதுங்களே.
நான் அதாவது வந்து ஒரு ஒருத்தவங்களை திட்டுறோம், யாராக இருந்தாலும் நம்ம திட்டுறோம்னா பேசுகிறோம்னா நம்ம கருத்து சொல்கிறோம்னா நேரடியாக இருக்கணும்.
ம் யார் நம் கரெக்டு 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 சார்.
அது இது பேர் தான் ஆண்மை. அப்படி இல்லாட்டி எந்த பொழப்புக்கும் போகக்கூடாது, எந்த தொழிலும் பண்ணக்கூடாது.
ஆ ம் சார் இங்கே பாருங்கள், நான் வந்து எஸ்சி தான்.
ஆ
இதில் வந்து சொல்லிக்கிறது வந்து நான் போய் நம்ம இதை பற்றி நான் எது போடுவோங்களா சார்?
ம் இல்லைங்க சார், இப்போ கேட்டேன், நான் என் ராங் நம்பருங்க, என்னோடய நம்பர் இல்லைன்னு சொல்கிறீங்க.
ம் ஆ ம்
அதை நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ம் கரெக்டு கரெக்டு கரெக்டு.
ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு முன்னாடி ஒரு மேடத்துக்கு பண்ணேன், அவங்க இது வந்து என் நம்பர் அப்படி பண்ண மாட்டேன்ட்டாங்க.
ம் சார் இப்போ அந்த இல்லை சார், உங்களுக்கு வாட்ஸ்அப் போட்டிருக்காங்களே, அந்த போஸ்ட் பண்ணவங்களுடைய யார் போஸ்ட் பண்ணாங்கன்னு அது தெரியுங்களா சார்?
ம்
கண்டிப்பாக.
அது இந்த இப்போ கேட்கணும் சார்.
ஆ சரிங்க சார், அது கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, நான் வந்து கேட்குறேன் சார்.
உச்சபட்ச கொடுமை. நீங்கள் எஸ்சின்னு சொல்கிறீங்க, ரைட்டு.
ஆ ஆ அதுதான் நான் ஆ
திமுக தலைவர் இல்லை, தமிழக முதல்வர் பறையரின பாதுகாவலராம்.
ஆ
இது எவ்வளோ கொடுமைன்னு பாருங்க.
ம் இருக்கிற வன்கொடுமைக்கு ஒரு இதுக்கு தீர்வு இல்லையா?
ம் ம்
இவங்க தமிழக முதல்வருக்கு நன்றியாம்.
ம்.
ஏதோ சரிங்க சார். சரி ஆ சரிங்க sir.
சரி, okay okay sir. Ah sir ah okay okay thank you sir.
Ah ah thank you sir.
Sir நீங்கள் சார் நீங்கள் என்ன ஊர் சார்?
நான் தேனி மாவட்டம் சார்.
ஓ சரி, ஓகே ஓகே சார். சரிங்க சார், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
நீங்கள் சப்போஸ் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சொல்கிறேன்.
Okay, thank you sir, thank you sir.
Thank you sir, thank you sir.